சந்திப்பு.
என்ன எவிடன்ஸ் சார்? குற்றச்சாட்டுக்கு பின்னாடி ஒரு சாலிடாக ஒரு எவிடன்ஸ் இருக்கும்.
எவிடன்ஸ் அப்படிங்கிறதுங்க ஒவ்வொரு கேஸுக்குமே ஒவ்வொரு இதுக்கு வருது. கடைசியாக சொன்ன ஒரு கேஸில் நான் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன். இன் பர்சனாக நான், என் பேர் சாஜித், நான் வந்துட்டு அந்த என்கொயரிக்கு வந்து அஞ்சு முறை போயிருக்கிறேன். இன்ஸ்பெக்டர் மசூதா பேகம் தான் அந்த என்கொயரி பண்ணுறாங்க. கம் ஆப்போசிட் பார்ட்டி வர்றாங்க. அவங்க எந்த இடத்துலையுமே வட்டி கொடுத்ததா சொல்லலை. கடைசியாக நான் கொடுத்த புகாரின் மீது இன்றைக்கி வரைக்கும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படலை. ஆனால் இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏறக்குறைய பதினெட்டு கோடி ரூபாய், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லை, பதினெட்டு கோடி ரூபாய்க்கு அதிகப்படியான வட்டி கேட்டதாக போலீஸார் கிரைம் நம்பர் பதினெட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு சிங்கிள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்னாலும் கொடுக்கணும் இல்லையா? அதிகப்படியான வட்டி, எக்ஸார்பிடன்ட் இன்ட்ரெஸ்ட் ஆக்ட்னு ஒரு நாம் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறோன்னா, நான் அதிகப்படியான வட்டி கொடுத்துட்டேன், என்னால் கொடுக்க முடியலங்கிறதுக்காக தான் அந்த குற்றப்பிரிவே இருக்கிறது, அதுக்காக தான் போடுறது. பதினெட்டு கோடிக்கு தீபக் ராஜ் அதிகப்படியான வட்டியை ஜெகதீஸ்வரன் கேட்டதாக புகார் கொடுத்துருக்கிறாரு. இவர் கொடுத்த வட்டிக்கு ஏதாவது ஒரு சிங்கிள் பிட் பேப்பர்னாலும் கொடுத்துருந்தாருன்னா பரவாயில்ல, not even single Penney இன்ட்ரெஸ்ட்டுங்கிறதுல பே பண்ணல. ஆனால் நான் கொடுத்த நாலாவது மாதம் கொடுத்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண முடியல. பட் அவர் கொடுத்த ஏழாவது மாதத்தில் கொடுத்த அந்த புகாரில் இம்மிடியட்டாக கிரைம் நம்பர் எயிட்டீன் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. நான் எல்லாமே கிரைம் நம்பரோட கிளைண்ட்டு பேரோடையே சொல்கிறேன்.
இப்போ மூணு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க சார். அதாவது உங்களுடைய கட்சிக்காரர் பல்லடத்தை சேர்ந்தவர், ஏன் அவர் பேரை மறைக்கிறீங்க?
இல்லை அவங்க தொழிலதிபர்கள் இல்லை இல்லை அதாவது
என்ன காரணம்? ஒரு நிமிஷம், பாக்கி எல்லா கட்சிக்காரர் பேரும் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
அவங்க கட்சிக்காரரின் அடி
இல்ல கேட்டேன், நான் ஒற்றை சொல்லிடுறேன். அந்த பேரை வந்து தயவு செஞ்சு சொல்லுங்க, அதான் உண்மையான குற்றச்சாட்டா இருக்கும். ரெண்டாவது, விக்ரம், இமாமி சோமசுந்தரம், புருஷோத்தமன் இந்த மூணு பேரும் காவல் ஆணையாளருக்கு எந்த மாதிரியான உறவு முறைன்னு சொல்லி ஏமாத்துறாங்க. இதை மட்டும் தெளிவுபடுத்திட்டீங்கன்னா ஓகே.
இது நீங்க போய் பாத்தீங்களா சார்? கமிஷனர் பார்த்து பேசுனீங்களா சார் நீங்க?
வந்துடும், அவருக்கு சொல்லிட்டு அடுத்ததாக வந்துடுறேன். முதல்ல வந்துட்டு கட்சிக்காரர் பேர் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் வந்து நாலு குற்ற வழக்குகள் சொல்லியிருக்கிறேன். நாலு குற்ற வழக்கில் மூணு குற்ற வழக்கில் நேரடியாகவே கட்சிக்காரர் பேர் சொல்லியிருக்கேன். அதில் உங்களுக்கு உண்மைத்தன்மை புரியும்னு நினைக்கிறேன். ஒரு குற்ற வழக்கில் that is depends, எங்களுக்கு ஒரு எத்திக்ஸ் ஒன்று இருக்குது. என்கிட்ட வழக்கு கொடுத்தவர் என் பேர் சொல்ல வேண்டாம்னு சொன்னார்னா நான் சொல்லக்கூடாது, சொல்லுங்கன்னு சொன்னால் என்னால் சொல்ல முடியும். அதன் அடிப்படையில் மீதி மூணு பேர் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் அந்த பேர்களை நேரடியாகவே குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். ஒன்று. ரெண்டாவது, இந்த இமாமி சோமசுந்தரம், விக்ரம் மற்றும் புருஷோத்தமன் இவர்கள் அவருக்கு என்ன உறவுங்கிறதெல்லாம் நாம் சொல்கிறதில்ல. நேரடியாக என்னுடைய கட்சிக்காரர் இடத்திலே நான் இருக்கின்ற போது விக்ரம் வர்றாரு, விக்ரம் பேசுகிறாரு. இறுதியாக நான் சொல்லப்பட்ட அந்த ஜெகதீஸ்வரன் அப்படிங்கிற அந்த வழக்கில் விக்ரம் வந்து அவர் நேரடியாக சிஓபி பேரே தான் யூஸ் பண்ணுறார். நான் அங்கே ப்ரெசன்ஸில் இருக்கிறேன். அப்போ அவர் சொல்கிறார், இந்த மாதிரி நான் சொல்லி உங்களுக்கு இவ்வளோ ஏக்கர் லேண்டு வாங்கி தர்றேன், இதோடு நீங்கள் முடிச்சுக்குங்க, நீங்கள் உங்களுக்கு போட்ட அக்ரிமெண்ட் படி எல்லா ஏக்கர் லேண்டுமே நீங்கள் கேட்கக்கூடாது அப்படிங்கிற நெகோசியேஷன்னு சொல்லலாம், கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லலாம், நேரடியாக பேசுகிறாரு. அந்த சுனிதா வழக்கில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்த அம்மாவை அஞ்சு மணிக்கு மேலே அவங்களா சரண்டர் ஆனதாக ஜேஎம் சிக்ஸு பேப்பர்ஸ் இருக்குது, சரண்டருன்னு சொல்லி கொடுக்குறாங்க, அவங்கள பெயிலில் எடுக்கிறாங்க. பட் அஞ்சு மணிக்கு அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே ஓகே சார், இப்போ என்னன்னா இந்த விக்ரம், இமாமி சோமசுந்தரம், புருஷோத்தமன் இவங்க கட்ட பஞ்சாயத்துல ஈடுபடுற மாதிரியும் அல்லது காவல் ஆணையாளரின் நெருங்கிய உறவில் இருப்பவர்கள் அப்படிங்கிற மாதிரியும் பேசக்கூடிய வீடியோ, ஆடியோ ஏதாவது ஆதாரங்கள் உங்களிடம் இருக்கா?
சரிங்களா? இல்லை, வீடியோ இருக்குது, நான் கொடுக்குறேன். இப்போ என்னால் இது பண்ண முடியல, கண்டிப்பாக சொல்ல முடியும். ஏன்னாக்கா நம்ம அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இதில் மற்றவர்களும் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. முக்கியமாக என்னை நம்பி வழக்கு கொடுத்த என்னுடைய வழக்காடிகளும் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறதுனால எல்லாத்தையுமே என்னால் வெளிப்படையாக இது பண்ண முடியல. நான் கொடுத்துருக்கிற வரைக்கும் எடுத்துக்கங்க, வீடியோ இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த சுனிதாவை கைது பண்ணி அழைத்து சென்று அதை அவர்கள் உறவினர்களுக்கு அனுப்பிய அந்த வீடியோக்களும் கூட இருக்குது. அந்த பெண் வீட்டார் அந்த மனோஜ் ஆசிஸ்,
பத்திரிகைக்கு தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா, விக்ரம், இமாமி சோமசுந்தரம், புருஷோத்தமன் இவங்க வந்து ஆணையாளர் பெயர்ல தான் த்ரெட்டனிங் பண்றாங்க, மிரட்டுறாங்க, தங்களோட காரியத்தை சாதிச்சுக்கிறாங்கன்றது குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை தெளிவுபடுத்தும் விதமாக ஏதாவது ஆடியோ வீடியோ இருந்தால் அது ஆதாரமா இருக்கும்.
சார், ஏன்னா இப்போ சமூகத்துல பிரபலமா இருக்கிறவங்க பேரை சொல்லி மோசடி செய்யறதெல்லாம் சர்வ சாதாரணமான ஒரு விஷயம்.
அதனால நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு கூட எப்படி உண்மைன்னு சொல்லி நம்ம போக முடியும்?
கமிஷனர் எல்லாத்துக்குமே தெரியும், அவர் பேரை யூஸ் பண்ணலாம் இல்லைங்களா? இதுக்கு நீங்க கொடுக்கறதுக்கான காங்கிரீட் எவிடன்ஸ் என்ன இருக்கு?
அதான் நான் என்ன சொல்லிடுறேன் அப்படின்னாக்கா, நான் தெளிவாக பெயர்களோடு தான் சொல்லியிருக்கிறேன்.
அதான் சார், இப்ப என் பேரு எல்லாத்துக்குமே தெரியலாம். சமூகத்துல பிரபலமா இருக்கவங்க இப்ப கமிஷனர் பேரை எல்லாத்துக்குமே தெரியும், சரவணசுந்தரங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த பேரை அவங்க கூலி அவங்க பயன்படுத்தலாம். நீங்க சொல்ற குற்றச்சாட்டுக்கும் கமிஷனர் இதுல தொடர்பு இருக்குதாங்கிறதுக்கும் என்ன எவிடன்ஸ் இருக்கு?
ஏதோ ஒரு எவிடன்ஸ் அது
ஏதோ ஒரு எவிடன்ஸ் இருக்கு.
இதான்
என்னன்னா, அப்ப அதான் வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு வழக்கறிஞர் தர்மம், அது மாதிரி எங்களுக்கான ஒரு பத்திரிகையாளர் தர்மமா
அந்த எவிடன்ஸ் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு டைப்டு கொடுத்துருக்கக்கூடியது இப்போ என்கிட்ட இருக்கிறது. சார் சொன்ன மாதிரி சிஓபி எல்லாத்துக்குமே தெரியலாம், யார் வேணால் அவர் பேர் மிஸ்யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இப்போ நான் தெளிவாக விக்ரம், இமாமி சோமசுந்தரம், புருஷோத்தமன் சொல்லியிருக்கேன். இவங்களுடைய மேலே வந்துட்டு என் பேரை தவறாக பயன்படுத்தி இவர்கள் இவ்வாறு பண்ணுறார்களாங்கிறத சிஓபியே ஒரு விசாரணைக்கு இது பண்ணிட்டாருன்னா கூட அவர் கேட்டார், நான் சொல்ல வந்தேன்.
இந்த இந்த தகவலை நீங்க சிஓபி கிட்ட சொல்லிருக்கீங்களா? உங்க பேரை மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிருக்கீங்களா?
கடந்த சனிக்கிழமை இரண்டு கட்சிக்காரர்களை அழைச்சி நான் சிஓபி பார்க்க போயிருந்தேன். நான் தான் போயிருந்தேன். ஏறக்குறைய ஒன்றரை மணி நேரம் காக்க வைக்கப்பட்டு கட்சிக்காரர் மட்டுமே ஒருத்தர் மட்டுமே வர வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கப்பட்டு அவர் மட்டுமே உள்ளே கூப்பிட்டாங்க. அப்போ முன்னால் இருந்து உள்ளே கூப்பிட்டவங்ககிட்ட நான் மிக தெளிவாக சொன்னேன், அவர் மீதே குற்றச்சாட்டு வச்சு பேசுகிறாங்க, இதை நான் அவர்கிட்ட சொல்லணும்னு, இதை நான் ஐயாட்ட சொல்லிக்கிறேன், மறுபடியும் சொன்னால் உங்களை கூப்பிட்றேன்னு சொல்லி என்னை வெளியில் தான் நிற்க சொன்னாங்க.
ஒரே ஒரு கட்சிக்காரர் கடந்த சனிக்கிழமை ஒரே ஒரு கட்சிக்காரரை மட்டும் உள்ளே கூப்பிட்டாங்க. அவரையும் கூப்பிட்டு அந்த சம்பிரதாய விசாரிப்புகளோட அதிகபட்சமாக ஒரு நிமிடத்தில் சரி நான் என்னென்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் அவர் வெளியில் அனுப்பிட்டார். இது வந்து கடந்த சனிக்கிழமை நடந்தது. அவரிடத்திலே சென்று சென்று இதை எல்லாத்தையும் சொல்கிறதுக்கும் நாங்கள் முயற்சி பண்ணோம். அவரை என்னால் பார்க்க முடியல. பப்ளிக் சர்வெண்ட்டு ஒரு அட்வொகேட்டு, நான் வந்துட்டு ஒரு புகார்தாரர் கூட தான் போகிறேன். இது புகார் சம்பந்தமாகவும் மேலும் தங்களிடத்திலே தனியாக பேச வேண்டும், இந்த மாதிரியெல்லாம் இருக்குதுங்கிறதையும் நான் வெளியில் சொல்கிறேன். இந்த தகவல் உள்ளே போய் அவர் சொல்கிறதா சொல்கிறாரு, எனக்கு தெரியல. வந்துட்டு ஐயா சொன்னால் உங்களை மறுபடியும் கூப்பிட்றேன், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. என் கட்சிக்காரர் மட்டும் உள்ளே போகிறாரு. அவர் போயிட்டு ஒரு நிமிடத்தில் வந்துடுறாரு. என்னாச்சுங்கன்னு பெட்டிஷன் வாங்கிட்டாருங்க, நான் என்னென்ன விசாரிக்க சொல்கிறேன், நீங்கள் பார்த்துங்க கிளம்புங்க, நான் விசாரிக்க சொல்கிறேன்னு சொன்னாருங்க அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ இதுதான் நடந்தது.
இந்த நாலு வழக்குலுமே நீங்க வக்கீலா இருக்கீங்க சார். இப்ப அந்த நாலு வழக்குல ஒரே ஒரு இதுக்கு மட்டும் தான் கோர்ட்டுக்கு போய் டைரக்ட் வாங்கி எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க. மற்ற மூன்று வழக்குகள்ல வந்து சிசிடிவி கேஸ் போட்டதா நீங்க கம்ப்ளைண்ட் பண்றீங்க. ஏன் நீங்க நீதிமன்றத்தை நாடல? ஏன்னா நீங்க எல்லாமே வக்கீல், உங்களுக்கு தெரியாத சட்டம் இல்ல. நீங்க ஏன் இந்த மூணு வழக்குல நீதிமன்றத்தை நாடல? நீதிமன்ற டைரக்ஷன் கொடுத்து அதை பிரகாரம் ஏதாவது ரெமெடி வாங்கிக்கலாமே.
நான் சொன்ன அந்த சோமசுந்தரம் மற்றும் சுனிதாவுக்கு எதிரான இந்த ரெண்டு இதுலேயுமே வந்துட்டு நாங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போட்டிருக்கோம், பெண்டிங் இருக்குது. ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் ஃபைல்டு பெண்டிங் இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு இது தான் வந்துட்டு நம்ம கம்ப்ளைண்ட் வாங்கி எஃப்ஐஆர் போட்டது. மீதி விஷயத்தில் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் பெண்டிங், கோர்ட்டில் பெண்டிங் இருக்குது, நாங்கள் வழக்கு போட்டிருக்கிறோம்.
இன்னொன்று கூட இருக்கு சார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுடைய கிளைண்ட்டுகளுடைய பாதுகாப்பு காரணங்களுக்காகவே அந்த வீடியோவை நீங்கள் மறைக்கிறீங்க அப்படின்னா, அந்த வீடியோவில் வர்ற நபர்களை மறைத்து இவர்கள் கூடக்கூடிய அந்த மிரட்டல் இருக்கு இல்லையா, அந்த நபர்களை மட்டும் கூட நம்ம வெளியே கொண்டு வர முடியுமே.
இல்லை, இது நான் அவங்கக்கிட்ட கேட்டு தான் பண்ணணும். இப்போ இதுவே வந்துட்டு உங்கள்கிட்ட சொன்னதன்படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து தொடரக்கூடிய பிரச்சனைகள். நான் புகார் கொடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலு கடைசி இருக்கும், இருபத்தைந்து ஆரம்பம் இருக்கும். இந்த மாதிரி ஓராண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியான போராட்டங்கள். நம்ம இதை வந்துட்டு கிளைண்ட்டுக்காக நம்ம ஏதோ வகையில் அவங்களுக்கான ஒரு நியாயத்தை பெற்றுத்தரணுங்கிறதுக்காக நம்ம எடுத்தோன்னே இந்த ஆஸ்பெக்ட்டுக்கெல்லாம் வரல. தொடர்ச்சியாக நம்ம போய் எதுவுமே முடியலைங்கிற ஆஸ்பெக்டில் இதையும் நம்ம கிளைண்ட்டை கன்வின்ஸ் பண்ணி தான் நாம் இதை பேச வேண்டியதாக இருக்குது. நான் ஒரு தொழில்முறை வழக்கறிஞர், எனக்கு அதை நான் சொல்ல முடியும்.
ஓகே
நேரடியாக பாதிக்கப்படும் போது அவங்க வரக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறாங்க.
ஓகே
கண்டிப்பாக அவங்கள கன்வின்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா நிச்சயமாக அதையும் நான் கொடுப்பேன். நான் அதையும் நான் தெளிவாக தான் சொல்கிறேன். அவங்ககிட்ட கன்வின்ஸ் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன்.
எங்களுக்கு என்னன்னா நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு இந்த ஒரு பேப்பர் மட்டும் பத்தாது, அதற்கான ஆதாரங்கள் கட்டாயமா நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
இல்லை, அந்த பேப்பர் அப்படிங்கிறதையும் தாண்டி குற்ற வழக்குகளிலிருந்து தேதிகளிலிருந்து எல்லா நிறுவனங்கள் பேரோடு தான் அதில் கொடுத்துருக்கிறேன்.
அது இருந்தால் செய்தி உண்மையான செய்தியா இருக்கும்.
இப்போ நான் சொன்ன அந்த கொடுத்துருக்கிற பேப்பரில் இருக்கக்கூடிய குற்ற வழக்கு எண்களோ அல்லது பெயர்களோ அல்லது நிறுவனங்களோ இருக்காங்களாங்கிறத நீங்கள் சிசிபியில் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஃபர்தர் மோர் சிசிபியினுடைய ஃபுட்டேஜிலேயே இத்தனை சம்பவங்களும் தேதி வாரியாக நான் குறிப்பிட்டிருக்கிறேன். எதையும் நான் பொத்தம் பொதுவாக மேம்போக்காக இப்படி சொல்லப்படுகிறதுன்னு சொல்லலை. நேரடியாக நான் போன தேதிகள் முதல் கொண்டு கொடுத்துருக்கிறேன்.
ஐயா, உங்களுக்கு நம்ம சொல்ல புரியல. நீங்க சொன்ன குற்ற வழக்கு ஓகே, நீங்க செஞ்ச நடந்துட்டு இருக்கிற வழக்குகள் எல்லாமே ஓகே, இதுல எல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. பிரச்சனை எதுலன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுக்கு ஆதாரமா என்ன இருக்கு அப்படிங்கிறத இங்க கேள்விக்குறியா இருக்கு.
இந்த ஆதாரங்கிறது இப்போ இருக்கிறது மட்டும்தான் நான் கொடுத்துருக்குறேன்.
அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு நிமிஷம், உங்களுடைய கிளைண்ட்டுகளுடைய முகங்கள் மறைக்கப்பட்டு கூட தாராளமா ஒளிபரப்ப முடியும். எங்களுக்கு தேவை நீங்க வந்து உறவினர்கள்ங்கிற பேர்ல அல்லது நெருங்கியவர்கள் அப்படிங்கிற பேர்ல மூணு பேர் வந்து மிரட்டுறாங்க. அந்த யார் உறவினர்களா அவங்க குறிப்பிடுறாங்கன்னா கமிஷனரை குறிப்பிடுறாங்க.
உறவினர்னு சொல்ல, நோன் பர்சன்ஸுங்கிறாங்க.
இல்ல, இதுல வந்து உறவினர்னு சொல்லி இருக்கு.
நோன் பர்சன்னு அவர் நான் எழுது பண்ணால் எல்லாமே
ஆனா இதுல நீங்க உறவினர்னு சொல்லி இருக்கு. இப்ப நீங்களே குழப்பத்தை இருக்கீங்க பாத்தீங்களா?
இதுல உறவினர் தான் போடுறீங்க. அவர் உற- உறவினர் என கூறிக்கொண்டுன்னு தான் லாஸ்ட் லைன்ல இருக்கு.
பாத்தீங்களா, நீங்களே குழப்பத்தை கொடுக்குறீங்க பாத்தீங்களா? இதுதான் விஷயமே.
எல்லாமே வெட்டணும்.
சரவண சுந்தர் மற்றும் அவரது உறவினர் என்ன கூறிக்கொண்டு அப்படின்னு தான் இருக்கு.
அப்ப என்னன்னா இதுல நீங்களே குழப்பத்தை கொடுக்குறீங்க. அப்ப என்னன்னா இதுக்கு ஒரு
இல்லை, எனக்கு குழப்பமெல்லாம் இல்லை, நான் தெளிவாக தான் இருக்கேன். நான் குழப்பமெல்லாம் இல்லை, நான் தெளிவாக தான் இருக்கேன்.
இதுலதான் ஒரு இது தேவைப்படுது.
நான் சொன்ன குற்றச்சாட்டுகள் எந்த விதமான குழப்பமும் இல்லை, நான் கிளியராக தான் இருக்கிறேன். சரிங்களா? மறுபடியும் அந்த நாலு வழக்குகள் மீதான குற்றச்சாட்டில் I am very clear. அதில் எந்த விதமான கன்ஃபியூஷனும் எனக்கு கிடையாது. நீங்கள் சொன்ன அந்த ஒரு வேர்டு மட்டும்தான் எனக்கு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு, வேறு நான் சொன்ன குற்றச்சாட்டில் கன்ஃபியூஷன் கிடையாது.
அதான் நான் சொல்றேன். இல்ல சார், அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன ஆதாரம்ங்கிறது தான் எங்களோட கேள்வி. நீங்க சாதாரண மனிதன் மீது, நீங்க சாதாரண மனிதன் மீது இல்ல சார், நீங்க சாதாரண மனிதன் மீது ஒரு ரியல் எஸ்டேட் காரன் மேல இல்ல சொத்து வாங்கினவன் விற்கிறவன் மேல ஒரு புகார் கொடுக்கறதுங்கிறது, புகார் சொல்றதுங்கிறது வேற.
இப்போதைக்கு ஆதாரங்கிறது இந்த இது மட்டும்தாங்க. ஆடியோ வீடியோங்கிறது கிளைண்ட்ஸ் கொடுத்தா கொடுக்கலாம்,
நீங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல மாநகர காவல் ஆணையாளர் மீது குற்றத்தை வைக்கிறீங்க. அப்ப அதற்கான ஒரு எவிடன்ஸ் தான் நாங்க எதிர்பார்க்கிறோம், வேற ஒண்ணுமே கிடையாது
இருக்குது. கிளைண்ட்ஸ் ஓகேன்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக அடுத்த இதில் நான் அதை கொடுக்குறேன். நான் இல்லைன்னு சொல்ல இருக்குது.
சார்.